என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை தள்ளிவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில் நான் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது உனக்கான முக்கியமான விஷயம் என்பதை நீ புரிந்து கொண்டால் இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய ஒரு உண்மையை தான் இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது ஒரு ரகசியம் என்றும் சொல்லலாம், உனக்கு தெரியக்கூடாது என்று நினைத்த விஷயம் என்றும் சொல்லலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு எத்தனையோ நாட்கள் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சில காலமாக அவர்களினுடைய நடவடிக்கைகள் என்பது, அவர்களின் பேச்சுக்கள் எல்லாமே சற்று வித்தியாசமாக இருப்பதனால் என் குழந்தை மனதிற்குள் சில நாட்களாக சில நெருடல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எதனால் இவர்களுக்குள் இத்தனை மாற்றம், எதற்காக இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று தெரியாமல் என் பிள்ளை மனதளவில் நீயும் அதிக அளவு மனவேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணம் என்னவென்றால், அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்மிடத்தில் சொன்னால் அதை நாமும் பகிர்ந்து கொள்ளலாமே, அவர்கள் கஷ்டங்களை நாமும் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கலாமே என்று என் பிள்ளை நீ மனதளவில் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் இந்த விஷயத்தை நம்மிடத்தில் சொல்லாமல் மறைத்து கொண்டு நடப்பதுதான் நம் மனதுக்கு வேதனையை கொடுக்கிறது என்று என் பிள்ளை நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த புலம்பலுக்கு இன்றே முடிவு கட்டிவிட வேண்டும் என்றுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே கஷ்டங்களாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்வதுதானே இந்த வாழ்க்கை. என் பிள்ளையே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் எதையோ நினைத்து உன் குடும்பத்தில் எப்பொழுதும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. தங்கமே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் அதே அனைத்து குணங்களோடு ஒரு உறவு நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? என் பிள்ளையே, உனக்கு கிடைத்த இந்த சந்தோஷமான வாழ்க்கையில் திடீரென்று ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக உன்னால் அதனை சமாளிக்க முடியாதுதான், அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதுதான். உனக்கென்று இருக்கின்ற ஒரு உறவும் உன் மனதை இப்படி காயப்படுத்தும்படி நடந்து கொண்டால் அதை உன்னால் எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் நன்கு உணர்வேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன என்பதை உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு அதிகமான சந்தேகத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தேகத்தை இப்பொழுது உறுதிப்படுத்துவதற்காக தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, இவர்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கிறது என்று நீ கண்டுபிடித்து விட்டாய். ஆனால் அது என்ன கஷ்டம் என்பதை தான் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, அதே போல உன்னுடைய துணையை பற்றி மற்றவர்கள் உன்னிடத்தில் சொன்ன விஷயம் பொய்தான். அவர்களுக்கு வேறு யாரோடோ தொடர்பு இருக்கிறது, அல்லது உன்னை விட வேறு சிறந்த உறவு ஏதோ ஒன்று அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதனால்தான் உன்னிடத்தில் இத்தனை கருத்து வேறுபாடுகளும் இத்தனை பிரிவுகளும் இருக்கிறது என்று மற்றவர்கள் உன்னிடத்தில் அதிகமான புரளியை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, ஒருவேளை அப்பேற்பட்ட குணம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அதை மற்றவர்கள் சொல்லிதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன்னால் அதனை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எப்படி தெரியுமா? அவர்களின் நடவடிக்கைகள் மட்டுமல்ல, ஒரே அடியாக உன்னை வெறுத்தும் ஒதுக்கி இருப்பார்கள். என் பிள்ளையே, உனக்கு அது போன்ற எதுவும் தோன்றவில்லையே. உன்னை வெறுத்து ஒதுக்கியதாக எல்லாம் உனக்கு தோன்றவில்லை. ஏதோ ஒரு கஷ்டத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் அவர்கள் மட்டுமே அதனை அனுபவிக்க வேண்டும் என்று தன் தலையில் போட்டுக்கொள்கிறார்கள் என்பதுதானே உன்னுடைய சந்தேகம். என் பிள்ளையே, அப்பேற்பட்டவர்களினுடைய இந்த மனநிலையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னுடைய இந்த வாக்கு உனக்கு மிக பெரிய உதவியை செய்யும். என் பிள்ளையே, அம்மா நான் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன், இவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணம் என்னவென்று, எதனால் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று. குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அவர்கள் மட்டுமே சமாளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு காரணம் இது ஒன்றே முக்கிய காரணமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு இப்பொழுதாவது புரிகிறதா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணமும் அவர்களினுடைய எண்ணமும் சரியானதா என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாக இப்படிப்பட்ட எண்ணங்களோடுதான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? குடும்பத்தில் இருக்கின்ற சுமை அவர்களுக்கு அதிகமாகிவிட்டது. அதாவது அதிகமாக பொருளீட்ட வேண்டிய கட்டாயம் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்டது. இன்னமும் அதிகமாக நாம் இந்த குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்வது ஆணுக்கு என்று நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, இன்றெல்லாம் எத்தனையோ பெண்கள் தன் குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கின்றார்கள். அவர்களுக்கும் அம்மாவின் வாக்கு பொருந்தும் என்பதை மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, தன் குடும்ப பாரத்தை அதிகமாக சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் நிற்பதால் தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் சந்தோஷத்தை அனுபவிப்பதில் இல்லாமல் போய்விட்டது. எப்பொழுதும் பொருள் ஈட்டுவது, மற்ற வேலைகள் என்று தன்னுடைய கவனம் முழுமையாக அதிலேயே இருக்கின்றது.
எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருப்பதால் வேறு எங்கும் கவனத்தை செலுத்த முடியவில்லை. ஒரு நிமிடம் பிரிந்து விட்டால் நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோமோ அதை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடுமோ என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடுகின்றது. நாம் அடைய நினைக்கின்ற இலக்கு நாம் நிச்சயமாக அதனை அடைந்துவிட வேண்டும். நாம் அடைய நினைக்கின்ற குறிக்கோள் இதை அடைந்துவிட்ட பிறகுதான் நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மற்ற செயல்களையும் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, அப்படி நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை நீ அதனை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே இங்கு அதி முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதற்காக இந்த கஷ்டத்தை அவர்கள் தலையில் சுமத்த நான் விரும்பவில்லை என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, மனது உனக்கு வேதனையாக கூட இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் சொல்வது மட்டுமே உண்மையாகும். நீ வேதனைப்படாதே என்று அவர்களுக்கு நீ ஆறுதலாக தான் இருக்க வேண்டுமே தவிர நீயும் அவர்களின் மனது கஷ்டப்படும்படி ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, இப்பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? மற்றவர்கள் சொல்வது போல உன்னுடன் கருத்து வேறுபாடுகள் அவர்களுக்குள் ஏற்படுகிறது என்று மற்றவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை உன் மனதிற்குள் நீ கொண்டு வந்து விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் தவறான எண்ணங்கள் மட்டும் வந்துவிடக்கூடாது. வாழ்க்கை துணை என்பது உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உனக்காக இத்தனை போராட்டங்களை தன் வாழ்க்கையில் போராடி அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு சென்று இருக்கலாம் என்று அவர் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. என் தங்கமே, அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ மட்டுமே யோசித்து அதற்கான முடிவுகளை சரியாக எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, தன் குடும்பத்தை காப்பாற்றுவது தன்னுடைய பொறுப்பு என்று எண்ணி தன் சூழ்நிலைகளை கூட வெளிப்படுத்தாமல் அத்தனையையும் தாங்கி அவர்கள் மட்டுமே அதனை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக பாராட்டதான் வேண்டும். அவர்களை நீ எந்த விதத்திலும் சந்தேகப்பட்டு எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்தி விடாதே. அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுப்பதற்காக தான். ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டோமா, ஏதோ ஒரு வகையில் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டுவிட மாட்டோமா என்றுதான் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து மீட்டெடுத்து விட நீதான் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதில் இருந்து முதலில் தூக்கி எறிந்துவிடு. அவர்களினுடைய கஷ்டங்களை நீ உணர்ந்து அவர்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். உன்னால் முடிந்த உதவிகளை மட்டும் அல்லாமல் உன்னால் முடிந்த ஆறுதலையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ வெளிப்படையாக எதையும் சொல்லி தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம்முடைய துணை நமக்காக எப்பொழுதும் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் தெளிவாக உணர்ந்தால் போதும். உனக்காக உழைக்கின்ற மனிதரிடம், உனக்காக உழைக்கின்ற பெண்களிடம் சென்று நீ எதற்காக இப்படியெல்லாம் செய்தாய் என்று சந்தேகப்படாமல் அந்த தவறை மட்டும் ஒரு நாளும் நீ செய்து விடாதே.
என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை கண்டு மனம் குழப்பத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தைக்கு உன்னுடைய துணையானது செய்கின்ற செயல்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகின்றது. முன்பெல்லாம் இவர்கள் இப்படி இல்லையே, இப்பொழுதெல்லாம் ஏகப்பட்ட மாற்றங்களை தினமும் நமக்கு காண்பிக்கிறார்கள். நம்மிடத்தில் பேசுவது குறைந்து விட்டது. மனம் விட்டு எந்த விஷயத்தையும் சொல்வதில்லை. நம்முடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதையும் கேட்பதில்லை. நாம் தனியாக இருப்பது போல் அல்லவா இங்கே இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு உணர்வு என்னுடைய குழந்தை உனக்கு ஏற்பட்டு விட்டது. என் தங்கமே, யாரிடமும் சொல்லாமல் நீ உன்னுடைய கண்களின் ஓரத்தில் வருகின்ற கண்ணீரை துடைத்ததை உன் அம்மா நான் கண்டுவிட்டேன். அதனால்தான் இப்பொழுது இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேச வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது பற்றி என்னவென்று உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உன்னுடைய சந்தேகத்தில் உண்மையாகவே நியாயம் இருக்கிறது. ஏனென்றால் அவருக்குள் மாற்றம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது மற்றவர்களால் ஏற்பட்டதா அல்லது வேறு யாரேனும் அவர் மனதை கெடுத்து விட்டார்களா என்பது போன்ற உன்னுடைய குழப்பங்களுக்கு இன்று தெளிவான பதிலை தான் உன் அம்மா கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அம்மா சொல்வது மட்டும்தான் உண்மை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயம் இரண்டு விதமான குணங்களை கொண்டவர்களுக்கு வித்தியாசமானது. என் தங்கமே, ஒருவேளை அவர்களினுடைய நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் உனக்கு உச்சபட்ச மாற்றங்களாக தெரியும். ஒருவேளை வேறு யாரோடும் அவர்களுக்கு தொடர்பு இருக்கும் என்ற சந்தேகம் உனக்கு இருக்குமாயின் என் தங்கமே, அதை தீர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் அவர் எப்பொழுதுமே அவரின் வேலையில் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் சொல்வது இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பது போன்ற உணர்வு உனக்குள் இருக்குமானால் உனக்கு இந்த அம்மா சொல்கின்ற வாக்கு நிச்சயமாக புரியும்.
என் தங்கமே, அம்மா எதற்காக இப்பொழுது இரண்டு விதமாக பிரிக்கிறேன் என்றால், எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. இங்கே யார் எப்படி நடந்து கொள்வார்கள், எப்பேற்பட்ட மனிதர்களும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் நடத்தி விடுவார்கள் என்பது நாம் நன்கு அறிந்த உண்மை அல்லவா? கண்மூடித்தனமாக நம்பிவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று அழுது கொண்டிருந்தால் எந்த லாபமும் இல்லை. அதனால் என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து விட்டு ஒரு முடிவுக்கு வருவதுதான் நல்லது. அதற்காக தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய துணை இன்னொருவரோடு தொடர்போடு இருக்கிறார் என்றால் அது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் யாரோடும் தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருப்பது, அதுவும் அன்போடு பேசுவது, மற்றவர்களோடு சிரித்து பேசிவிட்டு உன்னை கண்டால் மட்டும் எரிந்து விழுவது, இது போன்ற நடவடிக்கைகள் இருக்குமாயின் அவர்களை சற்று உன்னிப்பாக கவனிப்பதோடு மட்டுமல்லாமல் சரியான ஒரு முடிவையும் நீ எடுத்துவிட வேண்டும். காலம் முழுவதும் அழுது கொண்டு தன் மீது அன்பு இல்லாதவர்களுக்கு, தன்னுடைய அன்பிற்கும் தகுதி இல்லாதவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணடித்து விடக்கூடாது. அதே நேரத்தில் நிச்சயமாக வேறு யாருடனும் அவர்களுக்கு தொடர்பு இருக்காது. என்னை தவிர அவர்கள் வேறு யாரையும் நினைக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாகவே அவர்கள் மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த விஷயம் என்ன விஷயம் தெரியுமா? அவருக்கு சில நாட்களாக ஒரு நெருக்கடி ஏற்பட்டு இருக்கிறது. அந்த நெருக்கடி பணம் சார்ந்த நெருக்கடிதான். என் தங்கமே, பணம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனால் போதிய வருமானம் இல்லை. குடும்பத்தை சமாளிக்க முடியவில்லை. எப்பாடுபட்டு உருண்டு புரண்டு எழுந்தாலும் பணம் போதிய அளவில் கைக்கு வந்து சேர்வது இல்லை. அதனால் எப்படி இந்த வாழ்க்கையை நடத்துவது என்று ஒரே குழப்பம். நம்மை நம்பி இருப்பவர்களுக்கு போதிய வசதிகளை நம்மால் செய்து கொடுக்க முடியவில்லை என்ற கவலை. செல்கின்ற இடத்திலும் அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள். வேலையில் மன நிம்மதி இல்லை. எங்கு சென்றாலும் பிரச்சனை. எதை தொட்டாலும் அங்கு அது சரியாக வருவது கிடையாது. வீட்டிற்கு வந்தால் சில நேரங்களில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் அவர்கள் மனதை காயப்படுத்தி விடுகிறது. அதனால் சில நாட்களாக அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மால் ஏதேனும் முடிவினை எடுக்க முடியும். நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற உணர்வோடு அவர்கள் இருக்கிறார்கள். என் தங்கமே, இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். அம்மா, நீ சொல்கின்ற விஷயம் ஆண்களுக்கா அல்லது பெண்களுக்கா என்று. என் தங்கமே, இருவருமே இப்பொழுது குடும்பத்தின் பாரத்தை சுமக்க தொடங்கி விட்டார்கள். அதனால் நான் சொல்கின்ற விஷயம் இருவருக்குமே பொருந்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வேலை செய்வது ஆண்கள் மட்டுமே என்று நினைக்க முடியாது அல்லவா? அவர்களுக்கு சமமாக பெண்களும் இப்பொழுது உழைக்க தொடங்கி விட்டார்கள்.
குடும்பத்தின் பொறுப்பை அவர்களும் தூக்கி சுமக்கிறார்கள். அதனால் அம்மா சொல்வது இருவருக்குமே பொருந்தும். ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய துணை என் மீது நிச்சயமாக ஏதேனும் சந்தேகம் இருக்குமாயின் அதற்கு இந்த விஷயம்தான் பொருந்தும். பெண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய கணவனின் நடவடிக்கைகளில் சந்தேகம் இருக்குமானால் அவர்களுக்கும் இதுவே பொருந்தும். என் தங்கமே, அதனால் யாரையும் இங்கு பிரித்து பார்க்க வேண்டாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மட்டுமே வேறு தவிர பிரச்சனைகள் இல்லாதவர்களின் வாழ்க்கை என்று எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, குடும்பத்தின் சூழ்நிலையை புரிந்து கொண்டவர்கள் ஒருபோதும் தன்னுடைய நிலையில் இருந்து தவற மாட்டார்கள். வேறு உறவை நாடி செல்ல மாட்டார்கள். அதில் என்ன சந்தோஷம் இருக்க போகிறது? தன்னுடைய குடும்பத்தை, தன்னை சார்ந்தவர்களை, தன்னை நம்பி இருப்பவர்களையும் காப்பாற்றுவதுதானே அவர்களின் தலையாய கடமையாக இருக்க போகிறது. என் தங்கமே, அதனால் உனக்கு அந்த சந்தேகம் ஒரு நாளும் தேவை கிடையாது. உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எப்படி தூக்கி சுமக்கப் போகிறோமே என்ற மனபாரத்தை உள்ளே வைத்து கொண்டுதான் அவர்கள் இறுக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாய்விட்டு பேச வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய கருத்து ஒன்றாகவும் அவருடைய கருத்து வேறாகவும் அல்லவா இருக்கிறது. அதனால் அவருக்கு ஏற்றாற் போல நீ பேசி அவருடைய மனநிலையை உன்னுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இரண்டு பேரும் சேர்ந்து சமாளித்து கொள்ளலாம். நீங்கள் மட்டும் உங்களுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களில் இறுக்கமாக வைத்திருக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் பேசிக்கொண்டு அதற்கான தீர்வினை இருவரும் சேர்ந்து முடிவெடுக்கலாம் என்று ஆறுதல் வார்த்தைகளை அமைதியாக உட்கார்ந்து பேச வேண்டுமே தவிர சந்தேகத்தோடு ஒரு நாளும் அவர்களை பார்க்க கூடாது. உன்னுடைய கனிவான வார்த்தைகள் ஒருவேளை தவறாக செல்ல நினைத்தாலும் கூட அவர்களை நல்ல வழிக்கு அழைத்து கொண்டு வந்துவிடும். யாருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க எல்லோருமே அவர்களின் மனநிலையில் முதலில் தவறான எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு நல்ல எண்ணங்களை மட்டுமே தூக்கி சுமக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லோருக்கும் ஒரு விதமான மனக்குழப்பத்தை தான் தர செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் நீ சரியான முடிவினை எடுத்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதை மறந்துவிடாதே. மற்றவர்களின் பேச்சினை கேட்டு தேவையில்லாத விஷயங்களுக்காகவோ சந்தேகப்பட்டு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளையும் நல்லதொரு நேரத்தையும் நீ தொலைத்துவிட்டு பின்னால் ஐயோ என்னுடைய வாழ்க்கையே போய்விட்டதே என்று அழுது புலம்பாதே. வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை உன் கையில் இல்லாமல் போயிருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்து நீ வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்த வேண்டும். அம்மா சொல்வது மட்டும்தான் வாழ்க்கைக்கான யதார்த்தமான உண்மை என்பதை நீ புரிந்து கொள். யாரிடத்திலும் எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான அறிவுரையாக கேட்டு பெறாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் மற்றவர்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கும். ஒருவர் இரண்டு பேரிடத்தில் சொல்வார்கள், இரண்டு பேர் நான்கு பேரிடத்தில் சென்று சொல்லி சொல்லி கடைசியில் அந்த விஷயம் உன்னுடைய துணையின் காதுக்கே வந்து சேர்ந்துவிடும். மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் அதிகரிக்குமே தவிர ரகசியம் என்ற ஒன்றை நமக்குள் இல்லையே என்று மனவேதனை ஏற்பட்டுவிடும். அந்த இடத்தில் எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாக மட்டுமே இருக்கும்.
ஏ நான் குறித்த இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை ரகசியங்களையும் உன்னோடு இருந்து தெரிந்து கொண்ட ஒருவரால் மிகப்பெரிய திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அது நல்ல திருப்பமா அல்லது உன் ரகசியங்களை தெரிந்த இவர்கள் அதை மற்றவர்களிடம் சொல்லி உன்னை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு திருப்பமா, என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்று உனக்கு சொல்வதற்காக தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை கட்டாயமாக நீ ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையாகவே இருக்கும் என்பதை நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சில விஷயத்தை உனக்கு தெரிவிக்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு சொல்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் இருந்து உனக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் முன்பாக உனக்கு ஒரு விஷயத்தை இன்று இந்த அம்மா தெளிவுபடுத்துகின்றேன். உன் மனது ஏன் இத்தனை படபடப்பாக இருக்கின்றது? நீ நினைத்த காரியம் ஒன்று நடக்குமா நடக்காதா என்கின்ற குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்கும் பொழுது உனக்கு ஏற்பட்ட சில விஷயங்கள் இந்த அளவிற்கு உனக்கு பதற்றத்தை கொடுத்து விட்டது. சிலரது வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தி விட்டது. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது என்பதை நீ உணர வேண்டும். இந்த படபடப்பு அவசியமற்றது. என் பிள்ளையே, உன் மனதை அமைதிப்படுத்து. உனக்கானவை எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதை முதலில் நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். நீ நம்பினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டத்தை கடந்து வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் குறித்த நாளில் உனக்கு உதவி செய்யக்கூடிய இவர் உன்னோடு மிகவும் நெருக்கமான பழக்கத்தில் இருந்தவர். ஆனால் இன்று அவர் உன்னோடு இல்லை. உன்னை பற்றி முழுமையாக அவருக்கு மட்டும்தான் தெரியும். நீ எந்த நேரத்தில் எப்படி இருப்பாய், என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்வாய்,
எதுவெல்லாம் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும், நீ எதற்காக அழுவாய், எதற்காக சிரிப்பாய், என்ன நடந்தால் சட்டென்று ஒருவருக்கு அனைத்தையும் விட்டு கொடுப்பாய், என்ன நடந்தால் வைராகியத்தோடு நீ நின்று கொண்டிருப்பாய் என்பது எல்லாம் இவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இவர் இப்பொழுது உன்னுடன் இல்லாதது உனக்கு எந்த அளவிற்கு மனவேதனையை கொடுத்திருக்கிறது. இவர் உன்னோடு இல்லாத நேரம் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு வாழ்க்கையில் நரகமாக தான் சென்று கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த வாழ்க்கை இனி நம்மை அழைத்து செல்லுமோ என்று எண்ணி என் பிள்ளை நீ பதற்றத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நடக்கின்ற நேரம் உனக்கான சந்தர்ப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றாய். என் பிள்ளையே, அப்படிதான் உன்னை விட்டு பிரிந்த இவர்கள் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். என் தங்கமே, சிலரது பிரிவு நம்மை நிம்மதியாக உறங்க விடாது. உறக்கத்திலும் அவர்களின் நினைவுகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அவர்களை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டே இருப்போம். எப்பொழுது இதிலிருந்து நமக்கு விடுவு காலம் பிறக்கும் என்று அதிகமாக யோசிப்போம். ஏனென்றால் நாமும் அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கே சென்று விட்டால் இந்த கவலை நமக்கு தேவையில்லை என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும். என் பிள்ளையே, இது ஒரு அன்பினுடைய உச்சபட்ச வெளிப்பாடு. ஒரு உண்மையான அன்பு எப்படி வாழ்க்கையில் இருக்கும் என்பதை காண்பதற்குரிய ஒரு வெளிப்பாடுதான் உனக்குள் தோன்றுகின்ற இந்த எண்ணங்கள். இவர்கள் இல்லை என்றால் நாம் வாழ முடியாது என்கின்ற நிலைக்கு நீ சென்று விடுகின்றாய். ஏனென்றால் நிச்சயமாக உன்னை விட உண்மையான அன்பினை வெளிக்காட்டுபவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இனியாவது இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை என் பிள்ளை தெளிவாக தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மையாக நடக்க வேண்டும். எதற்கும் இந்த உறவை பிரிந்ததை நினைத்து நீ வருந்தக்கூடாது. நீ நினைக்கவே கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களை நினைத்து நினைத்து அழுது கொண்டு உன்னுடைய நல்ல நாட்களை தொலைக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அம்மா இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒருவரை பற்றி பேசுகிறாள் என்றால் அது யாராக இருக்கும்? உன் வாழ்க்கையில் இத்தனை பெரிய சோகத்தை கொடுத்தவர்களை பற்றி அம்மா சொல்கின்றாளே, எப்படி அம்மாவிற்கு இது தெரிந்தது என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்ற உன்னுடைய அன்பான ஒரு உறவு உனக்காக எந்த காலகட்டத்திலும் துணை நிற்கும். ஒரு உறவு இன்று நீ தொட முடியாத இடத்தில் இருக்கின்ற அந்த உறவு நான் குறித்த நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. உன் இல்லம் தேடி அவர்கள் வரப்போகிறார்கள். என் தங்கமே, சிலருக்கு இதை கேட்கும் பொழுது வேடிக்கையாக இருக்கலாம்.
என்ன இந்த தாயானவள் அவள் வாய்க்கு வந்ததை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள், யார் வரப்போகின்றார்கள் நம் இல்லத்திற்கு, இப்படியெல்லாம் ஒரு நாளும் நமக்கு நடக்கவில்லையே என்று நீ கூட நினைக்கலாம். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னை அறிந்துதான் நடக்கின்றதா? நிச்சயமாக கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். தீய விஷயங்கள் பல உன்னை சூழ்ந்து நடக்கும் பொழுது அது என்னவென்று புரிந்து கொள்ளாமல் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு நல்லது மட்டும் எங்கு கண்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது? ஆனால் உன்னை சுற்றி பல நன்மைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ முறை உன் இல்லத்திற்கு இந்த ஆத்மா வந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் எப்பொழுதுமே நீ அவர்களை புரிந்து கொள்ளவில்லை, வந்ததையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை உன் அம்மா நான் சொல்லியிருந்தால் மட்டும்தான் உனக்கு அது தெரிந்திருக்கும். ஆனால் இந்த தாயானவள் குறித்த நாளில் இவர்கள் உன் இல்லத்திற்கு வருவார்கள் என்பது நீ அறிந்த உண்மை. அப்படி இருந்தும் மறுக்க கூடாது, நம்ப முடியாது என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? எப்படி பிறப்பு இருக்கின்றதோ அப்படி இறப்பும் இருக்கின்றது என்பதை நம்ப வேண்டும். நீ தெய்வம் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்தால் இது போன்ற ஆத்மாக்கள் இருப்பதையும் நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும், எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ அதை அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காகவே வருகின்றார்கள். அவர்கள் இல்லாமல் நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு, நீ படுகின்ற கஷ்டங்களை கண்டு அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. இவர்களின் வேதனைகளை போக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். இவர்கள் நினைத்தது போல நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக உறுதிப்படுத்து, நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. அவர்களின் உதவிகளோடு உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மையாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்த மாற்றங்களும் திருப்பங்களும் நிச்சயமாக உனக்கான அத்தனையையும் செய்து கொடுக்கும். இவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்துவிட்டால் போதும், அதன் பிறகு எல்லாம் உனக்கு வெற்றிதான். அதற்கு இவர்கள் உன் இல்லத்தில் இருப்பதை நீ நம்பிதான் ஆக வேண்டும். என் குழந்தையே, ஒன்றுமே நீ செய்ய வேண்டாம். இவர்களுக்காக உன்னால் முடிந்தால் அவர்களுக்கு பிடித்த நாளில் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து வழிபடு.
இல்லை என்றால் அவர்களின் முன்னால் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு சொம்பு நீரை வைத்து வழிபடு. நிச்சயமாக மனம் குளிர்ந்து விடுவார்கள். அவர்களின் அன்பு உனக்கு கிடைத்துவிடும். என் செல்ல குழந்தையே, இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரத்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.